ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதிய வணக்கம். நம்ம இன்னைக்கு தூதுவளை ரசம் வைக்க போகிறோம். மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. எல்லாருக்குமே சலதோஷம் இருந்து கொண்டே இருக்கின்றது, அடிக்கடி பிடிக்கிது. அதனால நம்ம ஃப்ரெஷ்ஷாக தூதுவளை பிடிங்கிட்டு வந்திருக்கோம். தூ தூதுவளை பிடிங்கிட்டு வந்து இப்போ ரசம் வைக்க போகிறோம். நம்ம வீட்டிலே வச்சுருக்கோம் தூதுவளை.
ஒவ்வொரு நீர் கரைகளும் ஒவ்வொரு Welcome to Amsa சமையல். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது முருங்கைக்கீரை சட்னி.
இது காய் இருக்குது, இதில் பூ இருக்குது. பூ வந்து பூ முடிஞ்சு இப்போ காய் வந்துடுச்சு பாருங்கள். இந்த காயுமே ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ யாரை பார்த்தாலும் பிள்ளைங்களுக்கு சலதோஷமாக தான் இருக்குது. ஐயோ ரேஷனுக்கு போகிறேன், அந்த இடத்துல நம்மள மாதிரி எத்தனை பேர் சலதோஷத்துக்காக அப்பா பயங்கரமாக இருக்கிறதாகுது, பயமாக இருக்குது. இப்போ ச தூதுவளை ரசம் நான் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது.
இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு மிக்சி சாரில் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் போடுறேன். இப்போ மிளகுத்தூள். ஓகே, இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து ரசம் வச்சுட்டு இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்குவோம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இப்போல்லாம் வீடு வீடு இப்போல்லாம் மரம்லாம் காடு இது கடையில் தான் வாங்குவோம் கருவேப்பிலையெல்லாம். இப்போ வீட்டில் எல்லாருமே வச்சுட்டாங்க. அந்த காலங்கள்லாம் அப்படியே ஒரு கட்டு புதினாவும் இதுவும் வாங்கிட்டு வருவாங்க. அதைத்தான் ஒரு வாரம் வரையும் வச்சுக்கிறணும். இது சூப் இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு பல்ஸ் மட்டும் போட்டால் போதும், ரொம்பலாம் பல்ஸ் இது நைஸாக அரைக்க வேண்டாம். பூண்டு, ஜீரகம், சின்ன வெங்காயத்தையும் அரைச்சிருவோம். அப்பா அரைச்சிட்டோம். இப்போ வந்து இந்த கீரை நல்லா அலசி வச்சுருக்கோம். தூதுவளையை கட் பண்ணி அதோடைய காம்பு, கீரை எல்லாம் வச்சுருக்கோம். இது லைட்டாக தான் அடிக்கணும். ரொம்ப அது பண்ணிங்கன்னா மருந்து மாதிரி ஆயிரும். ஒரே ஒரு பல்ஸ் லைட்டாக திருகுனோம்னா இதோடைய காம்பெல்லாம் ரொம்ப சத்து. ஏன்னா மழை காலங்களுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சளி பிடிக்காது. நான் இதையும் அடிச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், காம்பெல்லாம் நல்லா அரைஞ்சிருச்சு. லை ரொம்பவும் இது பண்ணாமல் காம்பெல்லாம் அழகாக அரைஞ்சிருக்கு. ரொம்ப நைஸாக அரைக்காமல் லைட்டாகவே அரைச்சிட்டோம் நம்ம.
வாங்க ரசம் தாளிக்க போகிறோம். பார்க்கலாம். இது கூட ஒரு வாங்க ரசம் எப்படி வைக்கலாம் போம். தூதுவளை ரசம். வரமிளகாலாம் கட் பண்ணி வச்சுக்கிருவோம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது ரசத்தில் சேர்க்கும்போது அருமையாக இருக்கும். நல்லா மூணு மிளகா போட்டுக்கோங்க, நல்லா காரமாக இருக்கும். இதுக்கு ஒரு பாட்டு கூட இருக்கு, தூதுவளைய. கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம் நீ எண்ணெய் ரொம்ப ஊற்றக்கூடாது. அப்பா எண்ணெயை டொப்புன்னு வச்சுட்டேன், கிளாஸ்ன்னு தெரியாமல் டொப்புன்னு வச்சுட்டேன். கடுகு போட்டுக்கலாம், அதோட நம்ம மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சது பார்த்து கையில் குத்தும், கையில் குத்தாமல் வலிச்சு போடுங்க. மிச்சத்தை புளி தண்ணியை ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. தொண்டையில் கரகரப்பெல்லாம் ஓடிரும், கிச்சு கிச்சுன்னு விளம்பரம் போடுறாங்க பாருங்க. அந்த மாதிரி தொண்டையில் உள்ள கரகரப்பு, சளி தொந்தரவு எல்லாமே. இதில் வந்து தூதுவளையில் கால்சியம் வேற இருக்குங்க, கால்சியம் இருக்கு அதிகமாக. மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். பார்த்தீங்களா பார்த்தீங்களா தக்காளி எடுக்காம விட்டுட்டேன் நானும். இப்போ பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம்.
நல்லா கசிந்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாட்டு தக்காளி இருந்தால் தான் ரசத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மணம் வரணும், நல்லா சுமல் வரும். நல்லா வதங்கிருச்சுன்னா நம்ம வீட்லேயே வச்சுருந்த தூதுவளை ரசம். தூதுவளையில் நம்மளே வீட்லேயே அப்போல்லாம் காட்டில் தான் கிடக்கும் எங்கள் காலங்களெல்லாம். இப்போ நம்ம எல்லா மருத்துவமும் வீட்லேயே வச்சுருக்கோம். அப்படி வச்சுருந்தோம் நம்ம வந்து மாத்திரை தான் அதிகமாக சாப்பிட்றோம். எந்த குணம் எந்த வியாதியும் வந்து குணம் ஆக மாட்டுது. அப்போல்லாம் காடுகளில் வளர்றது செடிகளை பிடுங்கிட்டு வந்து தான் தூதுவளை ரசம்லாம் வைப்பாங்க. இது வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கோங்க, மழை காலம்னால. பாருங்க, நல்லா நல்லா வதங்கிடுச்சு, நல்ல மணமாக இருக்குது. கொஞ்சம் புதினா போடுவோம், மல்லித்தழை சாரி மல்லித்தழை கழுவிடுவோம். அப்படியே சாதத்திலே ஊற்றி சாப்பிடாம கூட அப்படியே சூப் மாதிரி வேற நம்ம குடிக்கலாம். இப்போலாம் அங்கே ரோட்டுக்கு ரோடாக அந்த சூப்பெல்லாம் வச்சு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் வீட்டில் வந்து தான் செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ எல்லா இடத்துலையுமே சூப்பு வியாபாரம் ஆகிப்போச்சு. இந்த இப்போ இப்போ எல்லாமே மணி, எதுலடா சம்பாதிக்கிறதுன்னு சூழ்நிலைகள் ஆகிப்போட்டது. சூப்பரான தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கு ஆரோக்கியமான தூதுவளை ரசம் ரெடி. அரைச்சு தொண்டையில மானச்சு மாமன்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. இது மாதிரி சாங் கூட இருக்கு இந்த தூதுவளைக்கு. அவ்வளோ ரொம்ப நல்லது. பாட்டில் கூட கொண்டு வந்திருக்காங்க தூதுவளை ரசத்துக்கு, தூதுவளைக்கு. அப்போல்லாம் வயலில் வந்து க கருது அந்த மாதிரி இடங்கள்ல தான் அந்த சைடில் வந்து முளைச்சிருக்கும் அந்த தூதுவளை. அந்த உரம், அந்த குப்பை, சாணம் எல்லாமே அந்த செடியிலையும் படும். இப்போ நம்ம வெறும் வீட்டில் மண்ணில் தொட்டியில் வளர்க்குறோம், அது வந்து எஃபெக்ட் இல்லாமவே போகுது. அப்புறம் இதிலே வந்து தூதுவளை ரொட்டி செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ நான் வந்து அந்த இதையும் செய்ய போகிறேன். அரிசி போட்டு இது கொஞ்சம் நேரம் பொங்கி எழுதட்டும்.
பார்க்கலாம். அன்றைக்கி பசங்க இன்றைக்கி உங்கள் பிஸ்கெட் செஞ்சு தர சொன்னாங்க, அதுவே செய்வோம். கால்சியம் இப்போல்லாம் கால்சியம் ரொம்ப குறைஞ்சி போயிடுது எல்லார் உடம்புலையும். இதெல்லாம் கால்சியம் அதிகமாக இருக்குது தூதுவளையில். கண்டிப்பாக நீங்களும் வாரத்தில் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கா கால் வலி எல்லாம் வராது, மூட்டு வலி வராது. அது மாதிரி இதோட வந்து முடக்கத்தான் இருந்தாலும் முடக்கத்தான் ரசம் அதுவும் ஒரு நாளைக்கு காமிக்கிறேன், அதுவும் நல்லது. இதில் வந்து என்ன ஸ்பெஷல்னால் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு சாப்பிடுங்க. அப்போ தான் இதனுடைய ஸ்பெஷல் டேஸ்ட்டே செமையாக இருக்கும். ஆஹா, ஃபோன் உடனே ரொட்டேட் ஆகிக்கிறது. உப்பு போட்டுக்கலாம். நல்லா பொங்கி வந்துருச்சு. அப்படியே கிளாஸில் ஊற்றி அப்படியே சூப் மாதிரி குடிங்க. உடம்புல உள்ள வேர்க்கல்னாலும் காய்ச்சலாக இருந்தாலும் வேர்வையெல்லாம் அப்படியே கடகடன்னு வந்துடும் இந்த சூப்பு குடிக்கும்போது. ரசம் அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தூதுவளை ரசம். தெரியாதவங்க இது மாதிரி வச்சு சாப்பிடுங்க. உடம்பு வலி, காய்ச்சல், தலைவலி, தொண்டை வலி, சலதோஷம் எல்லாத்தையும் வந்து இந்த ரசம் வந்து தீர்த்து வைக்கும். தெரியாதவங்க இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம அடுத்து நான் நேற்றே சொல்லியிருந்தேன், ஒரு நம்ம வந்து மஞ்சள் வந்து பொங்கலுக்கு வந்து மஞ்சள் கொத்து நம்ம வீட்டிலேருந்தே வளர்க்க போகிறோம். அது எப்படி வளர்க்க போகிறோம் என்னென்னு பார்ப்போம். வாங்க போகலாம். அந்த மஞ்சள் கிழங்கு காமிக்கிறேன் வாங்க.
சுண்டல் வத்தல் நம்ம வீட்டிலே நம்ம செஞ்சோம். அது இந்த மாதிரி காஞ்சிடுச்சு. இனிமேல் இது மோரில் போட்டு ஊற வைக்கணும். நம்ம சொன்ன மஞ்சள், இதுதான் வந்து மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் இதுவாக வர்றது, மஞ்சள் செடியாக வரும். இதில் ஒன்று ஊண்டி வைப்போம். நல்லா டைட்டாக இருக்குது மண். ஏதாவது கிளறதுக்கு வரேன். நேற்று மாதிரி மழை ஆரம்பிக்க போகின்றது. மழை ஆர ஸ்டார்ட் ஆகுது. பிரண்டை பாருங்கள், முதல்லாம் காட்டில் தான் வரும் பிரண்டை. இப்போ வீட்டிலேயே வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். புளிய மரம், புளிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால இப்போ நம்ம புளிய மரமும் தொட்டிலேயே வளர்த்துட்டோம். எப்படி காய் காய்க்குன்னு பார்ப்போம். ஒரு இதுக்கு வீட்டுக்கு எதாக இருந்தாலும் நன்மை, எது தொங்க பங்க எந்த ஃபங்க்ஷனோ எது இது பண்ணாலும் மஞ்சள் தான் முதல்ல வாங்குகிறோம். அதை நம்ம வீட்லேயும் வளர்ப்போம். இந்த மாதிரி வளர்த்துக்கிறோம் மஞ்சள் செடி. இப்போ வேறு இடத்துலையும் காமிப்போம். இதெல்லாம் நல்லா மண் இறங்குது. இதில் நல்லா வைக்கலாம். மஞ்சள் கிழங்கு உள்ளே விட்டு மண்ணை விடணும். அப்பா வளர்ந்த உடனே காமிக்கிறேங்க. இதெல்லாம் வந்து இது வந்து சும்மா சாகாமல் நல்லா தான் இருக்குது. இந்த பேர் என்னது, பாகற்காய் செடி நல்லா காய் காய்ச்சிச்சு.
இந்த மாதிரி மஞ்சள் வாங்கி நல்லா மணமாக இருக்குங்க. நம்ம மஞ்சள் பொங்கலுக்கு வந்துடும், பார்ப்போம். இந்த மண் வந்து இறுகாமல் இருக்குது. ரொம்ப நாளாக ஆகிப்போச்சுன்னா மண் இறுகிடுது. நம்ம வந்து இதை வந்து இந்த மாதிரி முளைச்சிருக்கணும். மஞ்சள் மஞ்சள் கொத்துக்கு இப்போவே ரெடி பண்ணுறோம். இன்னும் தீபாவளிலாம் முடிஞ்சு தான் பொங்கல் வரும். அதுக்குள்ளங்காட்டி நம்ம வந்து மஞ்சள் நட்டுட்டோம். மஞ்சள் இந்த வருஷம் நம்ம பொங்கலுக்கு மஞ்சள் வந்து வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணிடுவோம். ஓகே, மிச்சத்தை மூஞ்சில் அரைச்சி குளிக்கலாம். நிறையா இருக்குது. வேறு கீழேயும் வச்சு விடுவோம். கல் மாதிரி இருக்குது மண்ணெல்லாம். இது ஜ பூஜை பண்ணுறோம்ல, அந்த மாலையெல்லாம் கொண்டாந்து இதில் போட்டிருக்கோம். நிறைய பூ பூ வரும்னு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இது வந்து பிரியாணி இலைக்கு உள்ளதுங்க. பிரியாணி இலை. இந்த இது வெங்காயத்தாள் மாதிரி இது ஒரு தாள் வந்து குருமாக்கெல்லாம் போடணும். நல்லா ஸ்மெல்லு சூப்பராக வரும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தான் நான் அதை வச்சுருக்கேன். நம்மளுடைய குத்துச்செடி ஏன் சாஞ்சிருக்காங்கன்னு தெரியலையே, மண்ணில் தானே இருக்காங்க. நல்லா குத்துச்செடி நல்லா பூ பூக்கும். அது கொஞ்சம் மணல் அள்ளி போடுவோம். குப்பை மணல். குரங்கு வந்துச்சுன்னா எல்லாத்தையும் பிடுங்கி தள்ளிடுங்க. பார்த்து பார்த்து தான் வைக்கணும். கொஞ்ச நேரத்தில் வந்துடும் குரங்கு. இந்த மாமரம் பாருங்க, இதில் கொண்டாந்து தான் வைக்கணும். இது வந்து செம்பருத்தி நல்லா குண்டாக காய்க்கும்ல, ஒத்த செம்பருத்தி கிடையாது, அந்த குண்டாக பொது பொதுக்குன்னு இருக்கும். அந்த செம்பருத்தி செடி வச்சுருக்கேன். இப்போ தான் வருது. இது மஞ்சள் எப்படி வெளியில் வருது காமிக்கிறேன் நெக்ஸ்ட்டு வீடியோவில். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
வாழை மரம் ரெண்டு தொட்டியில் வச்சேன் பாருங்கள். குரங்கு தின்னு எப்படி தூக்கி வீசிட்டு போயிடுச்சு. இந்த தொட்டியில் வச்சுருந்த வாழை மரத்தை பிடுங்கி ரெண்டுத்தையுமே தின்றுச்சு. ஒன்று இது மட்டும் பாதி வச்சுருக்கு. அதை ஊண்டி வச்சுருக்கேன், வருதான்னு பார்ப்போம். சைடில் கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். நம்மளுடைய துளசி இப்போ தான் பூ பூக்குறாங்க, மல்லிகைப்பூ. வெத்தலை செடி பாருங்கள், அழகாக வந்துட்டுருக்கு. நம்ம அதை வந்து வர விடாமல் பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்றது. இப்போ தான் எல்லாம் மழை பெய்யவும் மல்லிகைப்பூ அரும்பு விட்டுருக்காங்க. கனகாமரம் இப்போ தான் பூத்துட்ருக்காங்க. இது இது எப்படியும் ஒரு இஞ்சி அளவு, ஒரு இஞ்சியாவது பூத்துரும். அவ்வளோ பூ பூக்கும். ஒரே ஒரு செடி தான் இருக்குது. ஒரு செடியிலே அவ்வளோ பூ பூத்துரும். தண்ணி மட்டும் இருந்தால் போதும் செடிக்கு, சூப்பராக பூ பூக்கும். Okay, bye friends, next video பார்ப்போம். வாழ்க வளமுடன். கொசு நிற்க முடியல, கடிச்சிருச்சு.